மே தின கூட்டத்துக்கு பாருங்க, மக்கள் வந்து அணி அணியாக வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அங்கே பாருங்க, எல்லாருமே வந்து இப்போ கோல் ஃபேஸில் நடக்கிற காலிமுகத்திடலில் நடக்கிற கூட்டத்துக்கு தான் வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அம்மாக்கள், தமிழாக்கள், சிங்களாக்கள் எல்லாருமே வராங்க. என்ன எல்லாம் பஸ்ஸில் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க கூடுதலாக. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒப்புல பேர் வராங்க. எல்லாரும் சிவப்பு தான், எல்லாம் என்பிபி தான் போல. என்ன பாருங்க, எவ்வளோ பேர் வராங்க. எல்லாம் ஐயாக்கள் கொடி பிடிச்சு கொண்டு வரையினம். மிக பிரம்மாண்டமான கூட்டம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. இப்படி நான் நினைக்கிறேன் 3 மணிக்கு தொடங்கும் நினைக்கிறேன். என்ன ஆ? சாப்பாடுகள் தண்ணிகள் எல்லாம் தானோ. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து மே தின கூட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். சரிதானே? காலிமுக திடலில் நடக்கிற மே தின கூட்டம். இதான் வந்து ஜனாதிபதி செயலகம். சனத்தை பாருங்க, இப்படி வந்து கொண்டிருக்கண்டு பாருங்க. அப்பா, ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் ஒன்று வரும்போது தான் இருக்கேனே. பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கு. இங்க பாருங்க, உப்புல பேர் வராங்க பாருங்க. கூடுதலாக வந்து என்பிபியை சேர்ந்தவெல்லாம் மாரி நம்மளோட ஏன்னா அவ்வளவு சிவப்பு கலர் தான், எல்லாரும் சிவப்பு கலர் இருக்கிறார். பார்ப்போம், இன்றைக்கு நாங்கள் மெய்தின கூட முதல் முறையாக இன்றைய கொழும்புல பார்க்க போகிறோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம். போலீஸ் சிசிடிவி உப்புல பேர் பாருங்க, இங்கே பாருங்க. அப்பா பார்த்தீங்களா, எல்லாருமே மெய்தின கூட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். எல்லாம் சிவப்பு கொடி பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. இங்கே பாருங்க, பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு பாருங்க, எவ்வளோ வண்டு. அப்பா, உண்மையில இதில் சிங்கள மக்கள் மட்டும் இல்லை, இந்த தமிழ் மக்கள் போகிறாங்க, சிங்கள மக்கள் போகிறாங்க. கூடுதலான எல்லாருமே இந்த மெய்தின கூட்டத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. வாங்க, எப்படி இருக்குது மெய்தின கூட்டம்ன்றதை பார்ப்போம். சரிதானே? இது என்ன பிளக் ஆயிட்டா? இங்கே பாருங்க, அடுத்த பகுதியில் பாருங்க, இரண்டு பகுதியிலையுமே அளவுக்கு அதிகமான. ஆனால் இது வந்து இந்த கோட்டா கோகமாக பிறகு இப்போ ஒரு பெரிய கூட்டம்ண்டா இதுக்கு தான் போல இருக்கு. என்ன கோட்டா கோகமன்றதுக்கு பிறகு ஒரு இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் பார்க்குறது இதுதான் இரண்டாவது தடவை. இப்போ நாங்கள் ஒன் கோல் பேஸ் அடிக்கு வந்துட்டோம். ஒன் கோல் பேஸ் அடியில் பார்ப்போம் எப்படியான நிகழ்வுகள் நடக்க போகுது என்னன்றது. ஆனால் அன்றைக்கு மழை வந்தால் தான் கரைச்சல். என்ன மழை வந்தால் தான் கரைச்சல். ஏன் ஒன் கோல் பேஸ் அடியில் பாருங்க, எவ்வளோ மக்கள் கூடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. மக்கள் அணி அணியாக எல்லாரும் சிகப்பு சிகப்பு கலர்களோட தான் எல்லாரும் இருக்கிறத கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓ இப்போ நாங்கள் ஒன் கோல் பேஸ் அடிக்கு வந்துட்டோம். முல்லைத்தீவுல இருந்து வந்திருக்கிறாங்க. கொழும்புல மே தின கொண்டாட்டத்துக்காக முல்லைத்தீவுல இருந்து வந்திருக்கிறாங்க பாருங்க.
முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கிறீங்க? முல்லைத்தீவுலேருந்து தானே வந்தீங்க? சந்தோஷம்.
கடற்கரை சுற்றிலும் அணிதிரண்டு இதற்கு முன்பிருந்த ஆட்சியாளர்களை, அதாவது மக்களுக்கு துரோகம் இழைத்த ஆட்சியாளர்களை விரட்டி அடித்துவிட்டு தற்போது மக்கள் நல ஆட்சியை இங்கு அமைத்திருக்கிறார்கள். இன்று முதன் முதலில் இலங்கை வரலாற்றிலே மக்கள் நல ஆட்சியின் கீழ் இந்த செம்மே தின கூட்டம் அபிமானமிகு லட்சக்கணக்கான மக்களோடு இன்று இந்த கோல்பேஸ் கடற்கரையிலே நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே அடுத்ததாக இந்த மேடையில் உரையாற்ற வருகிறார் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள்.
මීළඟට මේ අභිමානවත් මේ ඓතිහාසික මැයි රැළිය ඇමතීම සඳහා මම ආරාධනා කරනවා ධීවර ජලජ සහ සාගර සම්පත් අමාත්‍ය රාමලිංගම් චන්ද්‍රසේකර සහෝදරයාට.
நன்றி, வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய மத்திய நிலையத்தினுடைய தலைவர் தோழர் லால்காந்த் அவர்களே, அதே போன்று மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா அவர்களே, அதே போன்று வெளிநாடுகளிலிருந்து, இந்தியாவிலிருந்து, சீனாவிலிருந்து, அதே போன்று வியட்நாமிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த எங்களுடைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். அதே போன்று இந்த காலிமுகத்திடலில் வெள்ளமென அணி திரண்டிருக்கின்ற மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இன்று இந்த கூட்டம் எதனால் இடம்பெறுகின்றது என்று, இந்த மக்கள் வெள்ளம் ஏன் எதனால் இன்று அணி திரண்டிருக்கின்றது என்று. வேறு எதனாலும் அல்ல, நாம் எல்லோருக்குமே தெரியும் மே தினம் என்பது இன்று நேற்றல்ல, இன்றைக்கு 139 வருடங்களுக்கு முன்னர் அன்றைக்கு அமெரிக்காவில் இருந்து மக்கள் போராடினார்கள். தாங்களுக்கு 8 மணி நேர வேலை கேட்டு, 8 மணி நேர வேலை கேட்டு போராடுகின்ற போது அன்றைக்கு அந்த ஏமா சதுக்கத்திலே மக்கள் வெள்ளை நிற கொடிகளை உயர்த்தி வந்திருந்தவர்களுடைய அந்த போராட்டத்தின் மீது போலீசாரின் தாக்குதலுக்கு உள்ளாகி நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள், மக்கள் இரத்த வெள்ளத்தால் நனைந்து தாங்கள் உயர்த்தி கொண்டிருந்த அந்த வெள்ளை கொடிகள் செங்கொடிகளாக மாறியது. அதனுடைய ஞாபகார்த்தம், அதனுடைய நினைவாகவே அன்று அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது வேறு எதுவுமல்ல. அதற்கு முன்னர் உலகமே, உலகத்தில் வாழ்கின்ற மக்கள், உழைக்கின்ற தொழிலாளிகள் 12 மணித்தியாலம் 18 மணித்தியாலங்களாக வேலை செய்தார்கள், உழைத்தார்கள், மாடாய் உழைத்து ஊடாய் தேய்ந்து போனவர்களாகவே இருந்தார்கள். அந்த நேரத்தில் அன்றைக்கு தொழிற்சங்க அல்லது தொழிலாளர் வர்க்கத்தின் தலைவர்களாக இருந்த எங்கல்ஸ் தோழர் எல்லோருமே சேர்ந்து தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலையை கொடு, 8 மணி நேர ஓய்வை கொடு என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இன்று எங்களுக்கு கிடைத்திருக்குமாக இருந்தால் அந்த வேலை வேறு யாருக்கும் அல்ல, அந்த உரிமை வேறு எதனாலும் அல்ல, அன்று போராடிய போராளிகளின் அல்லது போராட்டத்தில் உயிர் நீத்த தலைவர்களுடைய செயற்பாடுகளினால். அப்ப அந்த செயல்பாடுகளின் போது அன்றைக்கு இருந்த தொழிலாளர் தலைவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லது மார்க்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, தொழிலாளர் வர்க்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மார்க்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்கல்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் அன்று கூறிய ஒரே ஒரு வார்த்தை இருக்கின்றது: தொழிலாளியான எமக்கு இழப்பதற்கு விலங்கை தவிர வேறு எதுவுமே கிடையாது, ஆனால் வென்றெடுப்பதற்கு எங்களுக்கு இந்த பொன்னான உலகமே இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் இன்றைக்கு அந்த பொன்னான உலகத்தை நிர்மாணிப்பதற்காக அன்றைக்கு கனவு கண்டார்கள். அந்த அவர்களுடைய கனவின் பட்டியலில் விசேடமாக இலங்கையில் இருக்கின்ற நாங்களும் கனவு கண்டோம், எங்களுடைய இயக்கமும் கனவு கண்டது. எங்களுடைய இயக்கத்தின் ஸ்தாபகர்கள் அன்றைக்கு 60 வருடங்களுக்கு முன்னர் இந்த நாட்டின் மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், நாட்டில் தொழிலாளர் வர்க்கத்திற்கு உரிமை கிடைக்க வேண்டும், தொழிலாளர் வர்க்கத்தினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், தொழிலாளர் வர்க்கத்துக்கிடையிலே இருக்கின்ற முரண்பாடுகள் நீக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்தார். அந்த எதிர்பார்ப்பு கடந்த வருடம் இலங்கையில் வாழுகின்ற மக்கள், இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், அது வடக்கா, கிழக்கா, தெற்கா, மேற்கா என்றல்ல சகல பிரதேசங்களிலும் வாழுகின்ற, சகல மாகாணங்களிலும் வாழுகின்ற மக்கள் அனைவரும் ஒன்றாக அணிதிரண்டு அன்றைக்கு 60 வருடங்களுக்கு முன்னர் கண்ட கனவு, அதே போன்று 139 வருடங்களுக்கு முன்னர் கண்ட கனவு, அதே போன்று அன்றைக்கு மார்க்ஸ் தோழர் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்கல்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று எங்களுடைய தலைவரான எங்களுடைய பேரன்புக்குரிய ரோகண விஜயவீரா அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லோரும் சேர்ந்த கண்ட கனவு கடந்த வருடம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த கனவு நிறைவேற்றப்பட்டதன் காரணமாகவே இன்று இலங்கையில் இருக்கின்ற உழைக்கும் மக்கள், இது நாள் வரைக்கும் தாங்களுடைய உரிமைகளுக்காக போராடினார்கள், நசுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், ஏய்க்கப்பட்டார்கள். அவ்வாறு ஏய்க்கப்பட்ட மக்களுக்கு பதிலாக உரிமைகளை கேட்டு போராடுவதற்கு முன்னமே இந்த நாட்டில் புதிய அரசாங்கத்தின் கீழ், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ், உங்களுடைய அரசாங்கத்தின் கீழ், இந்த நாட்டின் தொழிலாளர் வர்க்க அரசாங்கத்தின் கீழ் அவர்களுடைய பிரச்சனைகள், கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அரசாங்கமாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு மக்கள் கண்ட கனவு, இந்த நாட்டில் இருக்கின்ற நாட்டை நேசிக்கின்றவர்கள் இருக்கின்ற கனவு, நாங்கள் கண்ட கனவு, எல்லா கனவுகளும் இன்றைக்கு நனவாகுகின்ற யுகம் ஒன்று உருவாகியிருக்கும். அந்த யுகத்தின் பொழுது இலங்கையில் இந்த நிமிடத்தில் இன்றைக்கும் கூட இன்றைக்கு மக்களுடைய அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள், அந்த செயற்பாடுகள் என்பது நாட்டை அபிவிருத்தி செய்வது, இனங்களுக்கிடையே ஒற்றுமையை கட்டியெழுப்புவது, இந்த நாட்டின் உண்மையான சமத்துவத்தை கட்டியெழுப்புவது, இந்த நாட்டின் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். அந்த குறிக்கோளை நோக்கி அடைவதற்கு நாங்கள் பயணத்தை முன்னெடுக்கின்ற பொழுது இன்னமும் கூட ஒரு சில கயவர்கள், ஒரு சில தீயவர்கள் தாங்களுடைய தீய செயல்களை, தாங்களுடைய பழைய நோக்கங்களுக்காக மக்களை பிரிப்பதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். எது எவ்வாறான போதிலும் இலங்கையில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கடந்த செப்டம்பர் மாதம் எடுத்த முடிவு என்பது, கடந்த நவம்பர் மாதம் எடுத்த முடிவு என்பது, இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் ஒடுக்கப்பட்டிருந்தோம், நசுக்கப்பட்டிருந்தோம், வஞ்சிக்கப்பட்டிருந்தோம், தமிழ் மக்கள் என்றும் சிங்கள மக்கள் என்றும் பிரிக்கப்பட்டிருந்தோம், சிதைக்கப்பட்டிருந்தோமே தவிர எங்களை ஒரு தாய் மக்களாக, எங்களை இலங்கையனாக, ஒரே இலங்கையனாக கட்டியெழுப்புவதற்கான இது நாள் வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் உருவாகவில்லை. இன்றைக்கு இலங்கையில் இருக்கின்ற மக்கள் கடந்த காலம் முழுவதும் விசேடமாக 76 வருடங்களாக எமது நாட்டை நாசம் செய்த நாசகார கும்பலிடம் இருந்து, இனங்களுக்கு இடையிலே பிளவுகளை ஏற்படுத்த நாசகார கும்பலிடம் இருந்து, அதே போன்று 200 வருடங்களாக இந்த நாட்டுக்காக அந்நிய செலவாணியை ஈட்டிக் கொடுக்கின்ற நாட்டின் தோட்ட தொழிலாளர்கள் மலையக மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்றேன் தீர்க்கின்றேன் என்று கூறினார்களே தவிர, தீர்க்கின்ற போது தேர்தல் காலங்களில் மாத்திரம் அவர்களை பகடைக்காய்களாட்டம் பயன்படுத்தப்பட்டார்களே தவிர அவர்களுடைய பிரச்சனையை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு 200 வருடங்களுக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுடைய முகங்களில் மகிழ்ச்சி, தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம், தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே ஆகும். அதனால் இலங்கையில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் என்றாலும் சரி, உழைக்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, இன ரீதியாக பிளவுபட்டிருந்த மக்களாக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்த இந்த அரசாங்கமே ஆகும். அதனால் அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது இனி யாராலும் எவராலும் அசைக்க முடியாத வெற்றி என்பதை இந்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். அந்த வெற்றியோடு இருந்து கொண்டு எதிர்வரும் காலங்களில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான மேதினங்கள் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் கீழேயே இலங்கையில் இடம்பெறும் என்பதையும் அந்த ஒவ்வொரு மேதினத்திலும் மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுடைய வாழ்வியல், மக்களுடைய ஒற்றுமை, மக்களுடைய சகோதரத்துவத்தை கட்டி எழுப்புவதற்கு எங்களுடைய அரசாங்கம் செயற்படும் என்பதை கேட்டுக்கொண்டு, அதற்காக இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் இங்கிருந்து நாங்கள் உரத்த குரலிட்டு சொல்லுவோம். அதாவது சர்வதேச தொழிலாளர்களுக்கு தாங்களுக்கு இழப்பதற்கு விலங்கை தவிர வேற எதுவுமே இல்லை. ஆனால் வெல்வதற்கோ உலகமே இருக்கின்றது. இந்த பொன்னான உலகம் இருக்கின்றது. அந்த பொன்னான உலகத்தை வென்றெடுப்பதற்காக சர்வதேச தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.
முல்லைத்தீவுல இருந்து வந்திருக்கிறாங்க. கொழும்புல மே தினம் கொண்டாட்டத்துக்காக முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கிறாங்க பாருங்க. முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கிறீங்க. முல்லைத்தீவுலேருந்து தானே வந்தீங்க? சந்தோஷம்.
நல்லூரை சேர்ந்த சாருஜான் என்ற 14 வயது சிறுவன் தவறி இருக்கிறார். இந்த இடத்திலே காணாமல் மிஸ் ஆகி இருக்கின்றார். அவரை இந்த மேடையின் வலது புறத்திற்கு தாஜ் ஹோட்டலுக்கு அருகில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சம்பந்தப்பட்டவர்கள் அந்த இடத்திற்கு வரவும். இந்த இடத்திலே காணாமல் போயிருக்கிறார். உங்களுக்கு அருகில் அவர் இருப்பாராயின் அவரை அடையாளம் கண்டு எமக்கு கூறவும். சிவப்பு நிற சட்டையையும் கருப்பு நிற காற்சட்டையையும் அவர் அணிந்திருப்பார். 14 வயது சிறுவன் சாரிஜான், யாழ்ப்பாணம் நல்லூரைச் சேர்ந்தவர்.
පරිවර්තනය කරමින් රට හදන ජනබලය පෙළ ගැසෙන මේ අභිමානවත් මේ ඓතිහාසික මැයි දින වේදිකාවට බලවේගයේ නායක, ඒ වගේම ලාංකීය ජනතාවගේ පොදු ජන නායකත්වය, මහ ජනතාවගේ ඒ මහජන නායකත්වය ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගේ මේ වේදිකාවට පැමිණෙන මොහොත, මේ වේදිකාවට පැමිණෙන මොහොත.